வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தேன். இந்த காஞ்சிபுரம், இந்த சின்ன காஞ்சிபுரத்தில் ஒரு பேங்க் இருக்குங்க. இது டைகோ பேங்க்னு ஒன்று சொல்லுவாங்க. அதான் மாவட்ட தொழில் மையம் அப்படின்னு வரும் இல்லையா, அதுதான். அந்த பேங்க்கில் வந்து ஒரு சின்ன இது ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்கீம். அங்கே கொடுத்தாங்க எனக்கு. இதை நான் சொல்கிறேன், இது நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? நான் இதை பற்றி டீட்டெயில் கொடுக்குறேன். இது வந்து சிறு, அதாவது குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன துறை, மாவட்ட தொழில் மையம், காஞ்சிபுரம். இது இது எப்படி அப்ளை பண்ண நான் அதையும் சொல்லிடுறேங்க. இது வந்து கலைஞர் கைவினை திட்டம், கைவினை திட்டம்னு சொல்கிறாங்க. புவிமேல் ஆயிரம் தொழில் செய்திடுவீரே அப்படின்றாங்க. இந்த இதில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த திட்டத்தில் மூணு லட்சம் வரைக்கும் நிபந்தனை இல்லாத, அதாவது இணையற்ற கடன் உதவி. உங்களுக்கு வந்து யாரும் ஜாமீன் போடணும் அப்படிலாம் கிடையாது, அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்கள் போய் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு மூணு லட்சம் கடன் தருவாங்க. எந்த வித அதாவது சப்போர்ட் இல்லாமல், ஐ மீன் இன்னொருத்தர் ஜாமீன் போடணும் அது இதுன்னு கிடையாது. அதனால் அந்த இந்த ஸ்கீமில் வந்து ஐம்பதாயிரம் வரை மானியம் இருக்குது. கவர்மெண்ட்டு நீங்கள் என்ன லோன் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஐம்பதாயிரம் நீங்கள் கட்ட தேவையில்லை, அது வரைக்கும் அவங்க கழிச்சிடுறாங்க. இது வந்து அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வட்டி. இந்த நீங்கள் வாங்குகிற லோனுக்கு அஞ்சு பர்சன்ட் வட்டி. இது கிளாஸும் நடக்குது. இந்த திறன் மே மேம்பாட்டிற்கான சிறப்பு பயிற்சிகள்னு சொல்கிறாங்க. இந்த கிளாஸும் நடக்குது. நீங்கள் என்னென்ன இதுன்னு இதில் வந்து விண்ணப்பிக்கணும். முப்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கணும் யார் வேணாலும் இதில் நீங்கள் போய் கேட்கலாம், லோன் கேட்கலாம். இது இன்னும் எது எதுக்கு லோன் தராங்கன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த கட்டட வேலை செய்கிறாங்களே, கார்ப இது பில்டிங், இந்த கட்டட வேலை மீன்ஸ் இந்த இந்த மேஸ்திரிங்க அப்படி அவங்களுக்கு லோன் வேணுன்னா வாங்கிக்கலாம். அதாவது சில பேர் வீடு கட்டுவாங்க, பணம் இல்லைன்ட்டு அவங்க யார் பில்டிங் கட்டுறோ அந்த பில்டிங் ஓனர்கிட்டே சொல்கிறாங்க, அந்த பில்டர்கிட்டே நீ கட்டி கொடுங்க நான் அப்புறம் தரேன்னுவாங்க. அந்த மாதிரி இடத்துல அவங்க எங்கே போவாங்க, முதல்ல நம்ம வச்சு கட்டணும் போது அவங்க லோனுக்கு அப்ளை பண்ணலாம். அதுதான் கட்டட வேலைக்கு லோன் தரப்படும். இந்த கார்பெண்டர்ஸ் அடுத்தது அதே வீட்டுக்கே எடுத்துங்களேன். இப்போ நாலு ஜன்னல் செய்யணும். அந்த வீட்டு ஓனர் என்ன, இன்னும் எனக்கு பத்து நாள் ஆகும் பணம் வரத்துக்கு, அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ண முடியாதுன்ட்டு அந்த கார்பெண்டர் அவருடைய முதலீடு போட்டு செய்யலாம் அப்படின்னு. அதுக்காக மர வேலைப்பாடுகள் உண்டு. இந்த பாரம்பரியம், இந்த ஜவுளி, இந்த வீட்டோட இந்த ஜவுளிலாம் செய்கிறாங்க பாருங்கள், இந்த தறி நெய்யறது அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த செருப்பு தயாரிக்கிறது, காலணிகள், இந்த கை தோல் கைவினைப் பொருட்கள், அதான் இந்த பெல்ட்டு, அந்த பேக்கு இதெல்லாம் செய்கிற பற்றியா அவங்களுக்கு செருப்பு தைக்க, செருப்பு ரெடி பண்ணுறது, காலணிகள், ஓகேவா. அதே மாதிரி இந்த மீன் வலை தயாரிக்கிறதுக்கும் தராங்க இந்த ஃபிஷர்மேனுக்கு. ஏன்னா அவங்களும் முதல் இல்லாமல் தடுமாறுறாங்க. அதுக்காக தான் கவர்மெண்ட் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து இங்கே வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். அது எங்கேன்னு நான் சொல்கிறேன். இப்போது அந்த மீன் வலை தயாரிக்கிறதுக்கு இவங்க லோன் தராங்க. அப்புறம் இந்த பூக்காரங்க, இந்த மலர் வேலைப்பாடுகள்லாம் இருக்குது இல்லையா, நம்ம இதில் இந்த பூக்கடைலாம் இருக்குது பாருங்கள், அங்கே வந்து அவங்களுக்கு பூ வாங்குறதுக்கு லாட்டாக வாங்கணும், இந்த இந்த சீரியல் அது இது ஏதோ பந்தல்லாம் போடணும், அதுக்கு அவங்க எங்கே போவாங்க? அதனால் அவங்களும் இதில் அப்ரோச் பண்ணலாம், அவங்களும் உண்டு. அதே மாதிரி இந்த மூங்கில் பிரம்பு, அதான் நம்ம ஹாலில் மாட்டிருக்கோம் பாருங்கள், மூங்கில் பிரம்பு, ஊஞ்சல், அதுக்கு அப்புறம் அந்த சணல் தேங்காய் நாரில் கயிறு மாதிரி செய்கிறது, இந்த பனை ஓலை வேலைப்பாடுலாங்கல்ல, பனை ஓலையில் வந்து நம்ம செய்கிறோம் பாருங்கள், அதுக்கானது எல்லாமே. அதாவது கிராமத்து இது மாதிரி வருது எல்லாம், எல்லாமே கைத்தொழில் தான், கைவினை பொருள் தான். அதே மாதிரி நகை செய்கிறது, இந்த வெள்ளி இல்லை கோல்டு, கோல்டு கூட அதான் முதல்ல இல்லாமல் சேர்ந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் சிகை அலங்காரம் முக்கியமாக நம்மளுக்கு தேவைங்க. இப்போ வந்து இந்த ஹேர் இந்த சலூன் கடைக்காரெலாம் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு பியூட்டி பார்லர்ஸ் அவங்களுக்கு கூட உண்டு. அதான் பியூட்டி பார்லர்ன்றது அழகு கலை, சிகை அலங்காரம். அப்புறம் துணி நெய்தல், அதான் அந்த தறி துணிகளில் வர கலை வேலை, சில இந்த கண்ணாடி வேலைப்பாடு, அந்த எம்ப்ராய்டிங் அதெல்லாம் இருக்கு பாருங்க, அவங்களும் தராங்க. அப்புறம் சுதை வேலைப்பாடுகள்ன்றாங்க, அது என்னங்க என்னன்னு தெரில, சுதை அப்படின்றாங்க, அது தெரில, தெரிஞ்சவங்க அது என்னன்னு பார்த்துக்கோங்க. பூட்டு தயாரிக்கிறவங்க இப்போ வந்து சில பேர் முதல் இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் வேலை தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து நீங்கள் லோன் அப்ரோச் பண்ணலாம், உங்களுடைய திறமையை சொல்லி இல்லையா. பூட்டு தயாரிக்கிறது, இந்த உலோக வேலைப்பாடுகள், இந்த மெக்கானிக் இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த வெல்டிங் அது மாதிரி இதுக்கு அவங்களுக்கும் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எது ஒன்று வந்து உங்கள் உங்கள் திறமையை சொல்லுங்கள், உங்கள் தகுதியை பார்த்து அவங்க லோன் அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகேவா? பழங்குடியினர் இயற்கை சேகரிப்பு, இந்த முது அதான் அந்த முதியோர் இதெல்லாம் சேர்க்குறோம் பாரு, கைவினைப் பொருட்கள் அதை மாதிரிலாம் இருக்கிறது. அப்புறம் தையல் வேலை, டைலரிங்க்கு மெயினாக தராங்க. கூடை கூடை செய்யறதுக்கு இந்த மூங்கில் கூடை, இந்த பிளாஸ்டிக்கில் ஒயர் கூடை எல்லாம் பண்ணுறாங்க அவங்க. கயிறு, பாய் பின்னுறது, இந்த தொடப்பங்கள். நம்ம மெயின் இப்போது வீட்டுக்கு வந்து தொடப்பன்றது ரொம்ப முக்கியமாகி போச்சு. அது போட்டு பெருக்குனா தான் அது நிம்மதியாக இருக்குது. பூந்தொடப்பம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தென்னந்தொடப்பம், அதுக்கு லாட்டாக செய்யுது. நீங்கள் ஒரு தொடப்பம் ரெண்டு லோன் தர மாட்டாங்க. நீங்கள் ஒரு லாட்டாக வாங்கணும், ஒரு ஐம்பதாயிரம் தொடப்பம் செய்கிறாம அதுக்காக தான் லோன் தருவாங்க. அதுக்காக அதே மாதிரி மண் பாண்டுங்க, அதான் இந்த சட்டி பானை இந்த அடுப்பு, இந்த பொங்கல் டைமில் தான் இவங்களை ரொம்ப நம்ம தேடுவோம். பார்த்துருக்கீங்களா? பொங்கல் டைமில் இந்த கார்த்திகை தீபம் டைமில் ரொம்ப தேடுவோம். அகல் விளக்கெல்லாம் ரொம்ப அழகழகாக செய்வாங்க. அதே மாதிரி இந்த சுடுமண் வேலைகள், இந்த பிள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் இவங்க ரொம்ப தேவைப்படுவாங்க அந்த டைமில். ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஊ ஊக்குவித்தாதாங்க அவங்க வந்து செய்யறதுக்கு ரெடி, பணம் இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த திட்டம் இது. அதேமாதிரி படகு கட்டுமானம், இந்த ஃபிஷர்மேன்லாம் போட்டில் தனியாக போய் மீன் பிடிக்கலான்னு பார்த்தா அவன்கிட்ட போட் இருக்காது. அங்கங்கே கடன் வாங்கணும். அவங்களுக்கும் எல்லாம் தைரியம் தான். கவர்மெண்ட் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுது, அதுக்கு சொல்ல வரேன். பாசி மணி, பாசி மணினா நம்ம யார் குருவிக்காரன்னு சொல்லுவோம். இப்போ எல்லாம் அப்படி கிடையாதுங்க, எல்லாமே இருக்குது. பாசி மணியில் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. பெரிய பெரிய யார் நம்ம தான் தங்க நகைன்னு மரியாதை கொடுக்கணும். பெரிய பெரிய ஆட்கள்லாம் சிம்பிளாக இந்த பாசி மணி ஊசி மணி அப்படி தான் இருக்காங்க. இந்த மகாபலிபுரம் போனால் அள்ளியும் போயிடுறாங்க, இந்த சங்கு மாலை அந்த மாலை இந்த மாலைன்னு. அதுவும் சொல்ல வரேன். அதே மாதிரி துணி வேலைக்கு இந்த இந்த ட்ரை கிளீனர்ஸ், இந்த லாண்ட்ரி கடை வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு துணி ரெண்டு துணியாக துவைச்சிடலாம். அவங்க வந்து லாட்டாக இப்போ வந்து ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போயிட்டான்னு வைங்களேன், அங்கே இருக்கிற அத்தனை இதுவும் இப்போ ரயில்வேல கூட இந்த பெட்ஷீட்லாம் இருக்குது பாருங்க. அதை மாதிரி சில கான்ட்ராக்ட்லாம் இருக்கும். ரயில்வேலாம் அது அவங்களது இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டலில் அந்த ஹாஸ்டல் இந்த கான்ட்ராக்ட்லாம் எடுத்தோன்னா அவங்க துணி துவைக்கிறது எப்படி, அவங்களும் லோன் தராங்க. நீங்கள் பெரிய மிஷின் போட்டு நீங்கள் உங்கள் வியாபாரத்தை பெருக்கலாம். சிற்ப வேலைப்பாடுகள், இந்த கல் செதுக்கிறது, கோயில் சிலை, அவங்கெல்லாம் ரெடி, பணம் இல்லை. அவங்கள அந்த திங்ஸ் வாங்குறதுக்கு பணமும் இதுவும் கொடுத்தா அவன் பாட்டு தனியாக ஆர்டர் பண்ணி அவங்கவுங்க திறமையை செய்யலான்ட்டாங்க. கற்சிலையெல்லாம் அதே மாதிரி ஓவியம் வரைகிறது, ஓவியம் வரைய ரெடியாக இருப்பான். அவன்கிட்ட ப்ரெஷ் இருக்கும், பெயிண்டிங் இருக்காது. அதனால் அவனுக்கு அவனுக்கு ஊக்குவிக்கிறது. இந்த வண்ணம் பூசுறது, பெரிய பெரிய கலரிங்லாம் கொடுக்குறது. இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அவன் ரெடி, அவனுக்கு வந்து பணம் எதுவும் இல்லாதனால அவனுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவன் பெரிய சிற்ப வேலையெல்லாம் கரெக்டாக செய்வான். அதே மாதிரி கண்ணாடி வேலைப்பாடுகள், கண்ணாடி வேலைப்பாடு ரொம்ப சூப்பருங்க. மெயினாக இப்போ எடுத்திங்கன்னா இந்த மெடிக்கல் லைன்லேயே போனாங்கன்னா அந்த குடுவை அதெல்லாம் வருது பாருங்க. அதை செய்யறதுக்கு நம்ம சாதாரண செய்ய முடியாது. அது ஒரு லிக்விட் ஆக்கி தான் அதை டை மாதிரி ஊற்றுவாங்க. ஊற்றி அது கொஞ்சம் வேலைலாம் நிறைய இருக்குது. அதில் அது வேலை தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்தா அது நல்லாயிருக்கும். அவங்ககிட்ட பணம் இருக்காது. அதுக்காக கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல வரேன். அதே மாதிரி பாரம்பரிய இசைக்கருவி, பழைய மியூசிக்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து தவில் ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஏன்னா அது எல்லா கல்யாணத்துக்கும் அதை வச்சு அடிக்கிறாங்க. நாதஸ்வரம் மீதி பழைய இதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த தவில், நாதஸ்வரம், அந்த ஜால்ரா அப்படின்வாங்க, அது ஒன்று தான் தெரியும். மற்றபடி ஹார்மோனிய போட்டி இன்னும் பழசெல்லாம் இருக்குது. இந்த ராஜா காலத்துலாம் ஊதுறதெல்லாம் இருக்குது. அந்த பழைய பாரம்பரிய இசைகள் தயாரிக்கிறதுக்கு மீண்டும் கொண்டு வரத்துக்காக இந்த பேங்க்லேருந்து லோன் தரப்படும்ன்றாங்க. ஓகேவா? ஆனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. கையில் வித்தை இருக்கா, நேராக போங்க. எங்கன்னு சொல்லிட்டுமா, விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்ன்றான். உங்களுக்கு இந்த லோன் வேணும் ஆனால் நீங்கள் என்ன எடுத்துன்னு போகணுன்னா உங்களுடைய ஆதார் அட்டைங்க ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் எடுத்து போகாதீங்க, ஜெராக்ஸ் காப்பி ஒன்று வச்சுக்கோங்க. ஆதார் அட்டை ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. இல்லை அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோ, இப்போ எடுத்த ஃபோட்டோ, அதுக்கு நீங்கள் சின்ன வயசு ஃபோட்டோ எடுத்த மாதிரி கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போ எடுத்த ஃபோட்டோ கொடுங்க. இந்த பேங்க் பாஸ்புக் கண்டிப்பாக தேவை. ஏன்னா உங்கள் அக்கௌண்ட் இருக்கான்னு கே பார்க்கணும்ல. ஏன்னா இவங்க பணம் போட்டால் அதில் தானே போடுவாங்க, கையிலலாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆதார் தான். அதே மாதிரி உங்கள் ஃபோன், என்கிட்ட ஃபோன் இல்லைன்னா உனக்கு கண்டிப்பாக லோன் கிடைக்காது. கண்டிப்பாக இப்போ ஃபோன் இல்லாத ஆளே கிடையாது. பேனா இல்லாத ஆள் கூட இருக்கான். சார் கொஞ்சம் பேனா கொடுங்கன்ட்டு கையெழுத்து போடுறான். ஆனால் ஃபோன் இல்லைன்னு ஒருத்தர் கூட கிடையாது. அது மாதிரி நம்ம எல்லாமே ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் அஞ்சு வருஷம் போட்டோம், ஒரு அஞ்சு வயசு குழந்தை கூட அவன் தனியாக ஃபோன் வச்சுருப்பான். அது மாதிரி ஆகிடும். அதனால் இது நாலு முக்கியம். எது எது? ஆதார் அட்டை, photo, bank passbook and cellphone, இது நாலும் இருக்கணும். இது வந்து எங்கன்னா அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்கள். டூ அட்ரஸ், யாரை போய் பார்க்கணுன்னு சொல்லணும். பொது மேலாளர், மாவட்ட தொழில் மையம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகம், காஞ்சிபுரம். இது எங்கன்னா காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் வாங்க, நேராக உள்ளே போங்க. அங்கே மாவட்ட தொழில் மையம் கேட்டாலே அந்த ஆஃபீஸ் காம கொஞ்சம் நேராக உள்ளே போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் இங்கே இருக்குன்னா இன்னும் நேராக போகணும். போனால் அங்கே மாவட்ட தொழில் மையம் இருக்குது. அது பேர் டிக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? டிக் ஆஃபீஸ் எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே இங்கே போனாலே போர்டே போட்டிருக்கோம் மாவட்ட தொழில் மையம். அது உள்ளே போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த வேலையில் உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னு டீட்டெயிலாக நீங்கள் சொல்லணும். சொன்னால் அவங்க அதுக்கான ஏற்பாடுகள் செய்வாங்க. இது எந்த வித தயக்கம் கிடையாது. இருபது லட்சம் வரைக்கும் கூட தராங்க, சரிங்களா? இருபது லட்சம் வரைக்கும், மூணு லட்சம் வரை உங்களுக்கு எந்த வித இதுவும் கிடையாதுங்க. அதான் ஓகேவா? சாரி, என்ன இருபது லட்சமே போடலையே, மூணு லட்சம் வரைக்கும் தாங்க. மூணு லட்சம் வரை பிணையற்ற கடன் உதவி கண்டிப்பாக தராங்க. இருபது லட்சம் நான் ஆல்ரெடி முன்ன வேறு ஸ்கீமில் சொல்லியிருந்தேன், அதை பாருங்கள். இதை பார்த்துக்கோங்க, சரியா? தெரிஞ்சுங்களா? டீட்டெயிலாக அட்ரஸ் தெரிஞ்சுங்களா? பார்த்துக்கோங்க. இதுதான் விஷயம். மறுபடியும் அட்ரஸ் சொல்லிடுறேன். நீங்கள் எங்கே இல்லை, காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் வாங்க, நேராக மாவட்ட தொழில் மையம்னு கேளுங்க. நேராக உள்ளே போகணும். பை வாக்குனா எப்படியும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். நேராக உள்ளே போனால் அங்கே வழியெல்லாம் அந்த மனு எழுதுகிற இதெல்லாம் இருக்கும். அங்கே டீ கடைலாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி உள்ளே போனால் அங்கே போர்டே போட்டிருக்கும் மாவட்ட தொழில் மையம். அது உள்ளே போயிட்டு, இல்லைன்னா டிக் ஆஃபீஸ்னு கேளுங்க. போட்டால் அங்கே போயிட்டு உங்களுடைய மனு எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எந்த வேலைக்காக எதுக்காக லோன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் செய்யலாம். மெயின் நாலு எடுத்துக்கோங்க. உங்கள் photo, Aadhaar card, passbook and கையில் ஃபோன் இருக்கணும். ஏன்னா அவங்க உங்களை செக் பண்ணுவாங்க, உங்கள் ஃபோன் தானான்னு. நீங்கள் கையில் இட்டு இது நான் இல்லைங்க என் தம்பி தாத்தான்னு சொன்னால் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன், ஜாலியாக போங்க. உங்களுக்கு வந்து மூணு லட்சம் வரை தராங்க. யாருங்க தருவாங்க? மூணு லட்சம் வரைக்கும் எந்த வித இதுவும் இல்லை. நீங்கள் இண்டிவிஜுவலாக போய் நீங்கள் லோன் வாங்கலாம். ஆனால் வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் பார்த்துக்கலாம். யாரும் வேலை இல்லைன்னு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த கவர்மெண்ட் இது மாதிரி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். I think இதுக்கு பேர் வந்து கலைஞர் கைவினை திட்டம். ஓகேவா? ஏன்னா இதே மாதிரி சந்தர்ப்பம்லாம் எப்போ ஒரு வாட்டி தான் வரும். கொடுக்கும்போது நம்ம போய் ட்ரை பண்ணி வாங்கினோம். ஆனால் லோன் வாங்கினா கரெக்டாக கட்டுங்க. அவங்க உங்களை தேடி, இப்போ நீங்கள் தேடி போகிறீங்களே, அது மாதிரி அவங்க வந்து உங்களை தேடின்னு வராமல் வச்சுக்கூடாது. ஓகேவா? ஏன்னா இப்படி கட்டினீங்கன்னா உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் நம்பிக்கை வந்துடும். நம்பிக்கை வந்து நீங்கள் மறுபடியும் தைரியமாக போய் ஒரு லோன் கேட்கலாம். அதுக்கு சொல்ல வரேன். ஓகே, ஜாலியாக இருங்க. இதை மட்டும் நீங்கள் முதல்ல போய்ட்டு என்கொயரி மாதிரி நீங்கள் போய் கேளுங்க. மனு கொடுத்துட்டு எப்படின்னு கேளுங்க. அவங்க ஐடியா கொடுப்பாங்க, கைட்னஸ் பண்ணுவாங்க. அதன்படி நீங்கள் செய்யுங்க. ஓகே, லோன் வாங்கிட்ட பிறகு எனக்கு ஒரு thanks மட்டும் சொல்லுங்கள், இல்லை என்னை நினச்சிக்கோங்க போதும். ஓகேவா? நல்ல முறைக்கு செய்யுங்க, ஜாலியாக இருங்க. இந்த லோனை வச்சு உங்கள் லைஃப்பை நீங்கள் ஸ்ட்ராங் ஆக்கிக்கோங்க, ஸ்வீட் ஆக்கிக்கோங்க. Okay, bye.